மிதுக்கு வத்தல் வத்த குழம்பு செய்ய போகிறேன்.
அரை ஸ்பூன் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கால் ஸ்பூன் வெந்தயம், உளுந்து கால் ஸ்பூனு, கடுகு கால் ஸ்பூனு, சீரகம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு, நிறையா சாப்பிட்னா 3 வெங்காயம் போட்டுக்கலாம். 3 தக்காளி மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த குழம்பு 5 பேர் தேவையான அளவு பண்ணுறேன். லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அதையும் வச்சுக்கோங்க. ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இதுலேயே போட்டு வதக்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும், பச்சை ஸ்மெல் வராது. புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும். வத்தலை இந்த பண்ணிக்கோங்க. அழகாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டுக்கலாம். புதுக்கத்தலை கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இதை மசாலா ரெடி பண்ணுறதுக்கு கடலை பருப்பு ஒரு ஸ்பூனு, 3 காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு 2 பீஸ் தேங்காவை போட்டு அரைச்சிருவோம். வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நறுக்கி அதை போட்டுருவோம். போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. அதையும் பருப்போட சேர்த்து வதக்கிட்டு ஆறின உடனே அரைச்சிக்கலாம். ஊற்றிக்கலாம். ஊற்றி 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஈஸியான மெத்தடும் கூட. இதை ட்ரை பண்ணி பாருங்க.